ம். அப்பாவா லைக் போட்டாங்க பாரு. அப்பு நீ இப்படி தெரியக்கூடாது. லைக் அப்பாவா லைக் போட்டாங்க பாரு. ம். ஆமாவா குட்டி? அப்பு நீயா? விஜய் கணேஷ், ஹாய் விஜய் கணேஷ். ரெண்டாவது லைக் யாரோ போட்டாங்க. யாரு? வாங்க வாங்க. Travel explore with Abhi. Hi Abhi sis, Abhi bro, வாங்க வாங்க. Welcome welcome bro, வாங்க. நல்லா இருக்கீங்களா? ஓ, வால்யூம் மியூட் பண்ணு. Hi, welcome welcome to my live. Krishnamurthy வணக்கம் வணக்கம் சொல்லியிருக்கீங்க. வணக்கம் வணக்கம்ங்க வணக்கம். ஹாய் அண்ணே, ஸ்டாலின் அண்ணே வாங்க. நல்லா இருக்கீங்களா? எங்க அண்ணா ஆளே காணோம். Like done, thank you thank you so much Krishnamurthy அண்ணே. வணக்கம், thank you. சாப்பிட்டீங்களா? அண்ணா இன்னைக்கு லீவா உங்களுக்கு? நான் ஓட்டு போட்டாச்சு. நீங்க போட்டாச்சு? ஆ, என்னோட தம்ப்நெயிலே வச்சிருக்கேனே ஓட்டு போட்டு பாருங்க.
டுடேவும் ஆஃபீஸ் தான். அப்படியா? Okay, okay, okay. ஆஃபீஸ்ல இருக்கீங்களா? Okay, okay. என்ன சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கிருஷ்ணமூர்த்தி அண்ணே நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சூப்பர், சூப்பர் சகோதரி. Thank you Anna. Thank you. Thank you Krishnamurthy அண்ணே. என்ன சாப்பிட்டீங்க? எனக்கு லீவ் இன்னைக்கு. ஜாலி நான் ஸ்கூல் லேப் ஒர்க். அப்படிங்களா? ஓகே, ஓகே, ஓகே அண்ணே. Okay, okay. இனிமே தான் இனிமே தான் சாப்பிடணுமா?